ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் எண்கண் முருகன் கோயில் பற்றி தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சுவாமி மலைக்கும் நம்ம எண்கண் முருகன் கோயிலுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. சுவாமி மலையில் வந்து சிவனுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்துக்கு வந்து பொருளுரைச்ச இடம் சுவாமி மலை. அதே பிரம்மனுக்கு ஓம்ங்கிற மந்திரத்துக்கு பிர பொருள் உரைச்ச இடம் வந்து எண்கண். இங்கே வந்து பிரம்மன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்ச செஞ்ச இடம் இது. அதே இடத்துல பெருமாளும் நித்திய கருட சேவை. இங்கே வந்து பெருமாள் வந்து கருடன் மேலே அமர்ந்து காட்சி கொடுக்குறாரு. மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு இந்த பெருமாளை போய் வணங்கி வந்தால் குறைகள் நீங்கி நன்மைகள் நடக்குங்கிறது ஐதீகங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை வந்து சாமியை பேட்டி எடுத்திருக்கேன் அந்த கோயிலில். அது அவங்க சொ சொல்கிறாங்க, அதை கேளுங்க. அதை இந்த வீடியோவிலேயே நான் இணைச்சிருக்கேன். ரொம்ப பார்க்க வேண்டிய இடங்களில் இந்த முருகன் கோயிலும் ஒன்றுங்க. இது அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம் வரப்போகுது. அதுக்கான வேலைகள்லாம் துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து முன்னாடி ரைட் சைடில் வந்து விநாயகர் சன்னதி இருக்குது. ஆ பிரதான ஸ்ரீ பிரதான விநாயகர்னு சொல்லிட்டு அவர் அவர் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கார், பாருங்கள். இது வந்து நுழைவாயில். இது வந்து பிரகாரம், சாமியை சுற்றி வர பிர பிரகாரம். இந்த கோயிலில் வந்து பிரம்மபுரீஸ்வரர் அவர் போய் வழிபட்டு வந்தால் நம்ம இழந்த செல்வம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து திரும்ப கிடைக்குங்கிறது ஐதீகங்க. ரொம்ப சிறப்பான கோயில். முருகப்பெருமான் வந்து மயில் மேலே அமர்ந்த கோலத்தில் இருக்கார். வந்து இது வந்து முருகன் வந்து அபிஷேகம் பண்ண அந்த புனித நீர் என் பையன் தலையில் தெளிச்சுட்டு வந்தான், கண்ணில் ஊற்றிக்கிட்டு. நீங்களும் வந்து இந்த ஆலயத்துக்கு போய் தரிசனம் செஞ்சு வர அன்போடு கேட்டுக்கிறேன்.
டேய், தேங்காய் அவ்வளோதான், கழுவக்கூடாது.
Thank you friends.
Vetrivel முருகனுக்கு அரோஹரா, என்கண் முருகனுக்கு அரோஹரா. அன்பு சார்ந்த மெய்யன்பர்களே, தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டம் எண்கண் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தினுடைய தல புராணங்களை உங்களுக்கு சொல்கிறதுக்கு விருப்பம். என்னுடைய பேர் வந்து கௌதம் குருக்கள். இந்த ஆலயத்தில் அர்ச்சகராக பணிபுரிஞ்சுட்டு இருக்கேன். இந்த கோவில் முத்தரசு சோழன் காலகட்டத்தில் உருவான ஆலயம். அதாவது மூவாயிரம் வருஷம் பழமையான முருகன் கோவில் இது. புறவச்சேரிங்கிற சிக்கல் பக்கத்தில் புறவச்சேரிங்கிற ஊரில் முத்தரசு சோழன் ஒரு மகாராஜா ஆண்டுன்னு இருந்திருக்காரு. அவருக்கு என்ன ஆறு முகத்தோட பன்னெண்டு கைகளோட மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் ஒரு முருகன் சிலை செய்யணும்னு சிற்பியை கூப்பிட்டு இந்த மாதிரி ரூபத்தில் சிலையை வடிவமைக்க சொல்கிறாரு. ஒரு மனிதனுடைய உடம்பு எப்படி இருக்கணுமோ அதே போலவே செய்கிறார் புறவச்சேரி முருகன். புறவச்சேரி முருகனை போய் தரிசனம் பண்ணிங்கன்னா இந்த சிலா விக்கிரகத்தில் நரம்பு எலும்பு எல்லாமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக நுட்பமாக செஞ்சிருப்பார் அந்த சிற்பி. அந்த சுவா சுவாமியை பார்த்த முத்தரசு சோழன் இதே மாதிரி இந்த சிற்பி வேறு எந்த நாட்டிலையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவருடைய ரெண்டு கட்டவரலை தானமாக வாங்கிடுறார். எதனால கட்டவரலை தானமாக வாங்குறாருன்னா அது அவர்கிட்டேருந்து பறிச்சா அவருக்கு பாவம். ஏன்னா சுவாமியை செஞ்சிருக்காரு, அதனால பாவம் வந்துடக்கூடாதுங்கிறதுனால தானமாக கேட்குறாரு. தானமாக கேட்கறதுனால கொடுத்தா கொடு கொடுக்குறவங்களுக்கும் புண்ணியம், வாங்குறவங்களுக்கும் புண்ணியம். அந்த மாதிரி தானமாக கொடுத்துட்றாரு. கொடுத்தோடனே இந்த சிற்பி என்ன பண்ணுறாரு, மீண்டும் கட்டவரல் தானே போயிருக்கு, இருந்தாலும் இந்த சிலையை நம்ம தான் செஞ்சோமா அப்படிங்கிற எண்ணத்தில் மீண்டும் எட்டுக்குடியில் போய் செய்கிறாரு. எட்டுக்குடியில் செஞ்சோடனே இந்த காலத்தில் ஒற்றன் இருப்பாங்களே, ராஜாவுக்கு மறைமுக தூதுன்னு பார்த்துட்டு சொல்லிடுறாப்புல, நான் சொல்லி மீதி செஞ்சுட்டு அதனால உன்னுடைய ரெண்டு கண்ணையும் எனக்கு தானமாக கொடுத்துருங்கிறார். ரெண்டு கண்ணையும் தானமாக கொடுத்ததுனால கண்ணும் கட்டவர்களும் இல்லாமலே இருக்கிறப்ப அசரீர் பாக்கிறது. அசரீர்னா வானத்துலேருந்து வார்த்தைகள் வர்றது பேர் அசரீர்னு பேர். அந்த அசரீரில் அஷ்டநேத்திரபுரத்தில் போய் நீ முருகன் சிலை செஞ்சால் அவனுக்கு கண்ணும் கட்டவர்களும் கிடைக்கும்னு அசரீர். இந்த ஊருக்கு அதிகாலத்தில் அஷ்டநேத்திரபுரம்னு பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா பிரம்மாவுக்கு ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருள் தெரியாமல் இருந்த காரணத்தினால முருகப்பெருமான் பிரம்மா சிறையில் வச்சுறாருலே, அப்போ மீண்டும் தனக்கு படைக்கும் தொழில் வேணும், ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருள் தெரியணும்னு அருகாமையில சிவன் கோவில் தனியாக இருக்கு. ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வருடம் பழமையான சிவாலயம். சுவாமி சுயம்பு மூர்த்தி பிரம்மா பூஜை பண்ணியிருக்காரு. அர்ஜுனன் தப்பம் இருந்து பாசுபதாஸ்திரம் வாங்கின க்ஷேத்திரம். ராஜராஜ சோழன் ஒரு வேலை விளக்கியதுனால பெரிய புண்ணியம்னு கல்வெட்டுல குறிப்பிட்டு ஆயிரத்தி ஐநூறு வேலை நிலம் தானமாக கொடுத்த ஸ்தலம். இந்த ஊரை சுற்றி இருபத்தி ரெண்டு ராஜசபை இருந்திருக்கு. ஒரு ஒரு ராஜசபையில இருந்தும் இந்த சுவாமி பூஜைக்கு நிறைய க ஏற்பாடு பண்ணியிருக்கார் கால பூஜைகளுக்காக. இந்த மாதிரி இருபத்தி ஆறு கல்வெட்டுகள் கொண்ட பழமையான சிவாலயம். இந்த ஸ்தலத்துக்கு போனால் அவருக்கு வந்து இந்த இழந்த செல்வங்களும் பதவிகளும் கிடைக்கும்னு அசரீரனால சிற்பிக்கு சொல்றாரு, நீ அங்கே போய் முருகன் சிலை செஞ்சா உனக்கு கண்ணும் கட்டவர்களும் கிடைக்கும். எதனால சொன்னார்னா இந்த க்ஷேத்திரம் ஒரு உன்னதமான ஒரு க்ஷேத்திரம். எதுன்னு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா வன்னி மரக்காடு. வன்னி மரம் ஒண்டி தான் நம்ம எந்த பொருளை உள்ள வைக்கிறோமோ அதை வச்சவங்களால ஒண்டி தான் எடுக்க முடியும், மற்றவங்களால எடுக்க முடியாது. அதனாலதான் மகாபாரதம் புராணம் முடிச்சோம்னா அர்ஜுனன் அஸ்திரங்களை வாங்கி வன்னி மரத்துல ஒளிய வச்சதாக தான் மகாபாரத புராணம். அந்த மகாபாரத புராணத்தின் படியில இந்த க்ஷேத்திரத்துக்கு போய் இவருக்கு கிடைக்குங்கிறதுனால சுவாமி அசரீரனால சொல்றாரு. சுவாமி ரொம்ப விசேஷமான மூர்த்தி. இந்த க்ஷேத்திரத்துக்கு எப்படி வரதுன்னு தெரியல, கண்ணு இல்லாத காரணத்தினால எங்கெங்கேயோ போயின்னு இருக்காரு.
அப்போ முருகனே அஞ்சு வயசு பெண் குழந்தையா போய் இந்த ஊருக்கு கூட்டின்னு வந்து இந்த சிலா விக்கிரகம் அடிச்சு பூர்த்தி ஆகிற வரைக்கும் வேணுங்கிற உதவியை செஞ்சுட்டு இருக்காரு. கண்ணு திறக்க போற தருணத்துல எனக்கே கண்ணுல முருகா நான் எப்படி உன்னை கண் திறப்பேங்கிறது தெரியல அப்படின்னு எண்ணத்தை கண்ணா வச்சு கண்ணு திறந்து முடிச்ச உடனே ஒளி வந்து சுவாமியினுடைய கட்டவரில் பட்டு அதுலேருந்து ரத்தம் பீறிட்டு அவர் கண்ணும் கட்டவரும் கிடைச்சதா ஐதீகம். எனக்கு கண் கொடுத்த முருகா என் கண் முருகன் சொன்னதுனால அந்த ஊருக்கு என் கண்ணு பேர். இன்னைக்கு நிறையா பேர் புண்ணியம் பண்றோம், நிறையா தான தர்மங்கள் பண்றோம், நிறையா ஆலயத்துக்கு செய்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பாதி தூரம் வந்தோடனே நம்ம ஒரு சில சிரமங்கள் வரும். அந்த சிரமங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் என்ன நினைச்சிடுறாங்க, நம்ம இவ்வளோ தூரம் சுவாமி செய்கிறோம், சுவாமி நம்மளை திரும்பி பார்க்கலையே அப்படின்னு. அந்த மாதிரி என்றைக்கும் ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. நம்ம எடுத்த காரியத்தை கடைசி வரைக்கும் முடிச்சு கொடுக்கணும் சுவாமிக்கு. அதனால தான் அந்த சிற்பிக்கு பக்கத்தில் நின்று உறுதுணையாக செஞ்சார், ஒத்தாசை பண்ணார். ஆனால் அவருக்கு அது தெரியணும்ல, நான் இப்போ இவ்வளோ தூரம் பண்ணிட்டா பரவாயில்ல, நான் அவனுக்கு கண்ணு கட்டவரும் கொடுத்துறேன்னு. ஆனால் கொடுக்கல சுவாமி. கடைசி வரைக்கும் அந்த ஒரு புடியில் நிற்கணும்னு சுவாமி அவருக்கு ஒத்தாசை பண்ணுறார். அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நம்ம சுவாமிங்கிற ஒரு பற்றை நம்ம விட்டுறக்கூடாது. சுவாமி இருக்கார், நம்மளை சுவாமி காப்பாற்றுவாருங்கிற ஒரு எண்ணத்தில் எப்பொழுதும் இருக்கணும். அந்த சுவாமிக்கு அந்த கண்ணு திறந்து திருப்பி அவர் கண்ணும் கட்டவரும் கிடைச்சதுக்கு அப்புறமா சிற்பியினுடைய வாயிலா வந்து எனக்கு கண் கொடுத்த முருகா என்கண் முருகன் சொன்னதுனால அந்த ஊருக்கு என்கண்ணு பேர். இது பிரம்மா பூஜை பண்ண க்ஷேத்திரம். அஷ்டம்னா எட்டு, நேத்திரம்னா கண்ணு, புறம்னா ஊர். தமிழ் பேர் மாற்றம் பண்ணணுங்கிறப்ப எட்டு கண்ணுன்னு சொல்ல முடியாதனால தான் என் கண் அப்படிங்கிற பேர் இருந்தது. பிரம்மா பூஜை பண்ணன இழந்த சுவாமியை வந்து உபதேசம் பண்ணி ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருளை உபதேசம் பண்ணணும், மீண்டும் படைக்கும் தொழில் வேணும்னு இந்த பழமையான சிவாலயத்தில் பிரம்மா வந்து சிவபெருமான பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்தில் எட்டு புஷ்பங்கள் குறைஞ்சு விடுறது. பூஜையை பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தன்னுடைய நான்கு முகத்தில் உள்ள எட்டு கண்ணு எடுத்து வச்சு பூஜை பண்ணுறாரு. அதுக்கப்புறமா சிவபெருமான் மனம் மகிழ்ந்து தானே உபதேசம் பண்ணல. எப்படி திருத்தொண்டர் தொகையில தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன்னு சுவாமி முதலடி எடுத்து கொடுத்தாரோ அதுக்கு முன்னாடியே இந்த க்ஷேத்திரத்துல சுவாமி நிரூபணம் பண்ணார். அதனாலதான் திருப்புகழ்ல இந்த க்ஷேத்திரத்துல அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருப்பார், இந்துவும் கரந்த தும்பை கொன்றையம் சலம்புனைந்தி டும்பரன் நந்தன் அன்பில் வந்த குமரேசா அப்படின்னு. அதாவது இந்துன்னா சந்திரன், கொன்றை மலர் வச்சுட்டு இருக்கிற சிவபெருமானுடைய அன்புக்காக இந்த க்ஷேத்திரத்துக்கு முருகப்பெருமான் வந்திருக்கார். சிவபெருமான் வந்து இந்த க்ஷேத்திரம் இந்த பிரம்மாவுக்கு படைக்கும் தொழிலை கூட உபதேசம் பண்ணுன்னு சிவபெருமான் கேட்டதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருளோபதேசம் பண்ண சொல்லி மீண்டும் படைக்கும் தொழிலை கொடுக்குறார். அதனாலதான் எவர் ஒருவர் இந்த ஊர்ல வந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டாலும் இழந்த செல்வங்களும் பதவிகளும் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி சுவாமி சத்ருசம்ஹார மூர்த்தியா இருக்கார். முருகப்பெருமான் தெற்கு நோக்கி இருக்கார். பிரதானமான ஆயுதம் அம்பு வில்லும் தான் இங்க மூலவருக்கு. அந்த அம்பு வில்லும் எல்லா கோவிலையும் பார்த்தீங்கன்னா ஆயுதம் காமிக்கிறாப்புல இருப்பார். இந்த ஊர்ல ஒண்டி தான் எடுக்கிறாப்புல இருப்பார் சுவாமி. அது எது அதையும் குறிப்பிடுறார். அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தடிந்து இடும்பகண்டன் அங்கமும் குலைந்திரங்கள் பொடியாக அம்பகும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்றல் குண்டல் முருகனேன்னு சுவாமி இந்த அம்பு வில்னு எடுக்கிறத கண்டோடனே அம்பனும் கும்பனும் கலங்கனா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு சுவாமி. அதே மாதிரி இங்க சுவாமி அஞ்சு வயசு குழந்தை தான். ஏன்னா குழந்தையா இருக்கிறப்ப தானே தகப்பன் சுவாமியா சிவபெருமான உபதேசம் பண்ணார். அதே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ண சொல்லி மீண்டும் படைக்கும் தொழில சுவாமி கொடுக்குறாரு. அதனாலதான் வந்து வாக்தேவி நாஜகாஜனமகான்னு முருகப்பெருமானுக்கு ஒரு நாமாவளியே உண்டு. சுவாமி வந்து அதே இதனால இந்த திருப்பூர்ல அதையும் குறிப்பிடுறார். தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலஞ்சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சம் மயிலேறி. அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு தானே காலில் தண்டை கொலுசு போடுவோம். அந்த மாதிரி தண்டை கொலுசு சுவாமிகிட்ட கெஞ்சிருதான், சுவாமி எப்போ மயிலில் ஏறுவே அப்படின்னு. சுவாமி மயிலில் ஏறி உட்காந்தோடனே மயில் ஆடுறதான். திந்தி மிந்தி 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 தந்தனன் தனந்தன் என்று சென்ற செய்து உகந்து வந்து கிருபையோடே. இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு சிந்த கலங்கி போடுதான், என்ன கேட்கணும்னு தெரியல. அதனால சுவாமி சொல்றாராம், சிந்தயம் குளம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து நின்று மொழிவாஜ. யார் என்ன சரணாகதி அடைஞ்சாலும் அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவேங்கிறார் சுவாமி. கடைசியில் அதே மாதிரி சொல்றார், இந்திரன் பதம் பிறண்டர் தம்பஜம் கடிந்த பின்பு என்கணங்க அமர்ந்திருந்த பெருமாளேன்னு தேவேந்திரனுக்கு இந்திரபதியும் பிரம்மாவுக்கு படைக்கும் தொழிலையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எடுத்த காரியம் முடிஞ்சுதான் இந்த க்ஷேத்திரத்தில் உட்கார்ந்தா திருப்பூர்ல குறிப்பிட்டிருப்பார். சுவாமி ரொம்ப விசேஷமான மூர்த்தி. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணீங்க, சௌரியமா இருக்கணும். எல்லாரும் வந்திருந்து இந்த சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் கோவில் ரொம்ப விசேஷமான மூர்த்தி. பெருமாள் வந்து ஆதிநாராயண பெருமாள்னு பேர். முருகப்பெருமான் எப்படி மயில் வாகனத்திலையும் அதே மாதிரி பெருமாள் கருட வாகனத்துல இருப்பார். மூலவர் பெருமாள் நித்திய கருட சேவை கருட வாகனத்துல இருப்பார். பிருகுமுனிவருங்கிற முனிவர் தபஸ் இருந்து அந்த தபசை கலைச்சதுனால ஒரு சிம்மவர்ம ராஜா போயிருக்கார் வேட்டையாட. அந்த பிருகுமுனிவர் தபசை கலைச்சி இந்த பக்கம் சிங்கம் போடுதேன்னு கேட்கிறாரு. அற்புதமான சிங்கத்துக்காக என்னுடைய மாபெரும் தபசை கலைச்சிட்டியே, எந்த சிங்கத்தை தேடி வந்தியோ அந்த சிங்கமுகமாக போக கடவாயின்னு சாபம் கொடுக்குறாரு. சாப விமோச்சனம் என்னன்னு கேட்கிறப்ப தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான் மயில் வாகனத்திலையும் பெருமாள் கருட வாகனத்திலையும் என்னைக்கு உனக்கு அனுகிரகம் பண்றாரோ அன்னைக்கு தான் உனக்கு சாப விமோச்சனம்னு சொல்லிடுறாரு. அதனால இந்த க்ஷேத்திரத்துல முருகப்பெருமானும் பெருமாளும் ஒரே மாதிரியே மயில் வாகனத்திலையும் அவர் கருட வாகனத்திலையும் இருப்பார். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். எல்லாரும் வந்திருந்து முருகப்பெருமானை தரிசிச்சு பல்லாண்டு காலம் வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம்.
சாமி, இந்த இந்த கோயிலில் வந்து எந்தெந்த நாளில் ரொம்ப திருவிழாவாக இருக்கும் சாமி?
இந்த க்ஷேத்திரத்துல வந்து அதே மாதிரி ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி, தைப்பூசம் பதிமூணு நாள் திருவிழா நடக்கும்.
ம் ம் சரி சாமி.
மாசாந்திர கார்த்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமைகளில், வியாழக்கிழமை இந்த நாட்கள்.
சரி சாமி. சரி சாமி. சரி சரி சாமி.
அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் இந்த கண்ணோய் இருக்கிறவங்க விசாக நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அந்த கண்ணோய் நிவர்த்தி ஆகும்.
ம் சரி சாமி.
குழந்தை பேர் வேணுங்கிறவங்க வந்து சஷ்டியில விரதம் இருந்து சுவாமியை அபிஷேக அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
சரி சாமி.
வியாபாரத்தில் பிரச்சனை, சத்துருக்கள், எதிரிகளினுடைய இடையூறுகள் இருக்கிறவங்க தமிழ் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அந்த வியாபார நஷ்டம், சத்ருபாதையெல்லாம் நிவர்த்தி ஆகும்.
சரி சாமி.
செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் சுவாமிக்கு ஆறு நெய் தீபம் ஏற்றி அந்த அரளிப்பூவை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகி சீக்கிரம் கல்யாணம் ஆகும்.
சரி சாமி.
சுவாமி வந்து தெற்கு நோக்கி இருக்கிறதுனால கல்வியில குறைபாடாக இருக்கிறவங்க வந்து வியாழக்கிழமை தோறும் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நிவர்த்தி ஆகும்.
சரி சாமி.
செவ்வாய்க்கிழமையில இந்த செவ்வாய் தோஷம் ரொம்ப உக்ரமா பிரச்சனை இருக்கிறவங்க காலையில அந்த ஆறு டு ஏழரை செவ்வாய் ஓரையில வந்து முருகனை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம்.
சரி சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி.
மாசாந்திர கார்த்திகை ரொம்ப விசேஷம்.
சரி சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, எங்களுக்காக டைம் ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி சாமி.
சரிங்க சரிங்க, சந்தோஷம்.
ம்.